அடவு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகி போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் சேனல எங்களுடைய சொந்த செலவுல நடத்திட்டு வரும் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

It's a love, but man.

தெ நாட்டை அடைந்த ஒரு பகுதியாக மணிவரி நாட்டை அடைந்தோம் மணிமொழி நாட்டு காதல் போகம் கண்டு திருமணத்தை செய்து கொண்டாள் அரசாட்சி செய்து கொண்டு வந்தாள் என் அக்கா நிர்வாக கர்ப்பிணியானால் உடல் நல குறைவால் ஒரு பெண் குழந்தை என்றெடுத்து மண்ணுலகம் விட்டு விண்ணுல சென்று விட்டாள் இந்த சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்று

என்ன யாருடா நீ எப்படியும் கேளி கட்டில இருப்பனேன்னு தெரியாதான் தெரியுன்னு வந்த நானு ஆஹ் சார் உன்னை கூட்டுன்னு வச்சோன்ன உன்னை பார்ப்பதற்கே வெட்டப்படையானே நான் பார்த்து என்ன சொல்றா அவர் குடிங்க அது தெரியும்

அப்படி ஜில்லுன்னு குத்துறாரு ஜிம் ஐயோ என் கை சூடாகி வெச்சிட்டா உங்களுக்கு அடிக்கடி ஜில்லு நான் சூடாவோ வெதர் மார மார அப்படி இருக்குமா ஆமா என்ன ஒரே சந்தோஷமா கேரா ஏய் டே ஒண்ணு இல்ல டாபர் அதேவடியா ஆ அது டாபர் நான் அதேவடியா என்னண்ணா அவர் வரல அது போறாங்கல ஏ சி நான் அவங்கள கேக்கல என்னடா மூச்சு பாத்து போறேன்னா ஏய் ஏய்

குதிரை வரணும் ஆளை காணணும் ரெண்டு வர வேண்டிய வந்துக்கறியே ஓ அத கேக்குறியா அந்த குதிரைக்கு ஏசி நோய் அது மெதுவா கால ஏசி நோந்துது அது மாட்டுகுது நான் குடுக்குன்னு ஓடி வந்துறேன் சரி சரியா அந்த கிணத்துக்கு கட்டி வச்சிருந்தேனா சரி சரி பரவால இருடா இன்னா ஒரே ஜாலியா கேக்குற ஆமா சந்தோஷம்டா எனக்கு யா அவர் வருவாரு வந்த உடனே கேண்டி எல்லாரையும் நீதா பார்த்து சாரு இந்த நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் உனக்கு தான் அப்படி எனக்கு மணிமுடி சுட்டுவாரு அப்படின்னு நீ நினைச்சு எல்லா பொறுப்பு எனக்கு தான் நாளைக்கு எங்கன்னா ஒரு கடத்த வரங்களா அம்மா ரா சத்தி நான் தான் போய் திருப்பூடு நான் தான் போவேன் அப்படின்னு நினைச்சிங்கிறேன் ஆமா அவனால அவன் சொன்னான் இந்த நாட்டுக்கு ஆனா அவன் உங்க அஞ்சு போய் தொகுத்து தெத்துறா அப்படின்னாரு யாரு உன்ன அப்படி போகலாம் என்ன பண்ணுன்னு கேட்டேன் நான் காலால் இட்டுனா அவளை கையால் வேலை செய் அப்படின்னு சொன்னார் ஆமா நான் செய்யணும் ஆமா நல்ல குடும்பத்தை கலைக்கிறியே மோ சத்தியமா சொன்னாமா சொன்னான் உன்ன கேட்டு போயிரு கதா சொல்லாம் ஆ சொன்னா என்னமா நீ வேற பேசுறாங்க இந்த பண்ணு கேட்டுப்பாரு ஆ சொல்லு இதெல்லாம் நானு